வாங்கினேன். மூன்றாவது மற்றும் நான்காவது பரிசுக்கான நாணயம் சுட்டுதல் வாங்கினேன். கொரட்டி அணியினர் தெம்மாப்பட்டி வந்துட்டாங்க, வாங்கினேன்.
அண்ணே சீக்கிரம் வாங்க. THAMARAKI
தற்போது நாய் நடைபெற்ற நாணயம் சுட்டுதல் போட்டியில் தெம்மாப்பட்டி அணியினர் மூன்றாவது பரிசையும் கொரட்டி அணியினர் நான்காவது பரிசினையும் பெற்றனர்.
தற்பொழுது இறுதி போட்டி. இந்த இறுதி போட்டிக்கு இந்த போட்டி சிறப்பாக நடத்தக்கூடிய ராயல் லைன்ஸ் டாலி பாய்ஸ் மற்றும் பரிசுகளை அள்ளி வழங்கிய கோடை உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த இறுதிப் போட்டியையும் துவக்கி வைக்கிறதுக்கு அனைவரும் அன்போடு அழைக்கிறோம். வாங்க சார், வாங்க. இந்த போட்டி துவக்கி வைக்க ராயல் லைன்ஸ் அணி எல்லாரையும் கூப்பிடுவோம். வாங்க சார், வா வாங்க அண்ணே, வாங்க, எல்லாம் வாங்க, ரைட்டு வாங்க. வாங்க, நீங்கள் தான் ஊர் பொதுமக்கள் இளைஞர் எல்லாருமே வந்துங்க. முடிஞ்சா ஒரு நிமிஷம் சார், அதே சார் பாருங்க, முடிஞ்சு. ஒரே ஒரு நிமிஷம். இதே பையன் முடிஞ்சு சார். இதே ஒரே ஆட்டமே டீம் என்ன பண்ணுங்க. இந்த போட்டிக்கு எவ்வளோ சார் டைம்? சார் வாங்க சார். செந்தி எல்லாரும் போனா போங்க. தற்போது ராயல் லைன்ஸ் அணி வீரர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் எங்களுக்கு பரிசுகளை வழங்கிய நல்ல உள்ளங்கள் அனைவரும் இந்த போட்டியை இறுதி போட்டியை துவக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க சார். இந்த போட்டியை நடத்தக்கூடிய ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், கிராமத்தார் அனைவருக்கும் இந்த நேரத்திலே மனந்தார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்பொழுது இதோ அப்படின்ற சார் எல்லாருமே வெயிட் பண்ணி எல்லாம் அப்படியே வந்துருங்க, எல்லாம் அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தற்பொழுது இந்த போட்டியை திறம்பட நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணே கண்ணாடி வாங்க. முத்துப்பாண்டி அவர் முன்னாடி போடுவாங்க சார்.
தற்போது கண்ணாடி வாங்க இந்த பொன்னாடை போத்துறாங்க. சிறந்த முறையிலே நடுவர் பணியாற்றக்கூடிய திரு முரளி வாச முரளிக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. கண்ணாடி வாங்க, முரளி வாங்க, முதுமணி வாங்க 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 சார், வாங்க சார். எல்லாருக்கும் பொன்னாடை போத்துறோம்.
நம்ம வண்டி பத்திரமா இருக்காடா? டேய், நம்ம வண்டி பத்திரமா இருக்காடா?
அடே வாங்க வாங்க முத்துமணி வாங்க,
வல்சர் தான் காணும்.
முடிச்சுடுறா. ஆ முரளிக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. இந்த வருது அங்கே இருக்குடா.
தள்ளிய சொல்றா அவ சார் இல்ல சார் கொஞ்சம் தள்ளிக்கு நீ நான் அதை காமிச்சுக்குவோம். ஜூம் காப்பி பண்றா.
அம்மா
பிரச்சி ஆ போடுங்க சார். நடைபெற முரளி அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. உங்களுக்கு அருமையான போர் வாழ்த்துக்கள் சார்.
இது நல்ல பெரிய பெரிய இதெல்லாம் இருக்கு.
ஆ நமக்கு
அருமை சகோதரர் ராமர் அவர்களுக்கு தங்கமணி வாசன் தங்கமணி அவர்களே
வாங்கி என்கிட்ட கொடுத்துருங்க.
எல்லாத்துக்கும் போடுவாங்க,
பொன்னாடை போடுவார்.
நாலு பேருக்கு போக சொல்லுவோம்.
அடுத்து ராமர் அவர்களுக்கு
எல்லாத்துக்குமே போட சொல்லுவாங்க, போடுவாங்க.
உனக்கு என்ன ஒன்று?
ஏய் ஒன்னா சேர்த்து போறே வாங்கிக்கோங்க.
பரவாயில்ல, நல்ல பெருசு தானே இருக்கு.
ஆமாப்பா,
அதனைத் தொடர்ந்து ராமர் அவர்களுக்கு சிறந்த நடுவர்.
குளிருக்கு பொறுத்து இன்னும் அப்படியே உட்காந்துடுறேன்.
லைவ் போங்க அஞ்சு பேர்.
அதனைத் தொடர்ந்து சிறந்த நடுவர் வினோத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கதிரேசன் கதிரேசன் அவர்களுக்கு சிறந்த நடுவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
நெட்டு கிடைக்கலடா. ஃபைனல் நல்லா ரெண்டு பேர் நல்லா ரெண்டு ஃபைனல்.
அதனைத் தொடர்ந்து கதிரேசன் சிறந்த நடுவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
அதான் அதானே
மொத்தம் ஒரு ஐம்பது ஜிபி இருந்திருக்கும். ஐம்பது அறுபது ஜிபி,
ஆ
கூடடா,
நூறு ஜிபி இருந்திருக்கும்.
கூட இழுக்கும்டா.
நமக்கு என்ன அன்லிமிட்டெட் தானே உனக்கு?
அன்லிமிட்டெட் தானே, அப்புறம் உனக்கு என்ன?
ஃபைவ் ஜி கிடைக்குதுடா, அன்லிமிட்டடா இல்லை.
எது?
ஜியோ அன்லிமிட்டட் இல்லை, ஃபைவ் ஜினால அன்லிமிட்டடு.
ஆமா அதான் ஜியோ.
எனக்கெல்லாம் அன்லிமிட்டெட் ஓட போகணும். சும்மாவே அன்லிமிட்டெட்
ஆமா நானும் அன்லிமிட்டெட் தான் போட்டிருக்கேன்.
ஏ நானும் அன்லிமிட்டட் தான். முந்தான இப்போ பதினாலாம் தேதி ரீசார்ஜ் பண்ணி இந்த ஜியோ சிம் வந்துருச்சு, அதை யூஸ் பண்ணி
இருபது ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா
ஆஹ் இதோ இறுதி போட்டி ஆரம்பமாகிறது.
பதினாலாம் தேதி ரீசார்ஜ் முடிய போகுது.
கூடிய முத்துப்பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போடப்படுகிறது.
அது ஜியோ சிம்
அண்ணா அவர் தூண்டல் சொல்லுங்க.
ரைட்டுடா.
அண்ணா அண்ணே போட்டி ஒருங்கிணைப்பாளர் முத்துப்பாண்டி அவர்களுக்கு
எனக்கு ஒரு எனக்கு ஒரு சிம்
அதை ரீசார்ஜ் முடிய போகுது, அதை யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு மாதம்.
பொன்னாடை. வாங்க முத்துப்பாண்டி முன்னாடி வாங்க வாங்க முத்துப்பாண்டி. போட்டி சிறப்பாக நடத்தக்கூடிய முத்துப்பாண்டி அவர்களுக்கு திரு கண்ணன் அவர்கள் பொன்னாடை பற்றி கவனிக்கிறார்கள்.
எப்படி
வாங்க முன்னாடி. பிரியாச்சித் அவர்கள் பொன்னாடை பற்றி புகழாரம் சூட்டுகிறார்கள்.
எதுவுமே நீ காசு கொடுத்து வாங்க மாட்டியாடா?
ஏ காமி, ஏ முத்துப்பாண்டி காமிடாங்களா?
பேண்ட்
பேண்ட் பாலாண்ணே வாங்கி கொடுத்தாரு.
ஆ நன்றி சார். போட்டி துவங்கட்டும்.
நானும் பலன் காசு போட்டு வாங்கணும்டா.
ஆ
பேண்ட் பாலாண்ணன்ட்டு
நம்ம சைடு உள்ள டீம் வராதுன்றான். ஆ
ஃபுல்லாக ஒரு காண்டா.
ம்
வெறும் விளாண்டு வந்துடுறேன் எனக்கு.
இல்லை, நாளைக்கு எஸ்ஆர் எஸ்ஆர் பண்ண போவாங்க.
அதான் வியாழக்கிழமையா வெள்ளிக்கிழமையா?
நாளைக்கு தான் வியாழக்கிழமை.
நாளைக்கு வெள்ளிக்கிழமையா?
தமராக்கி மூன்று வெற்றி புள்ளிகள். பெரிய கபடி புள்ளிக்கான முயற்சி.
எடுக்கல
ஒத்த ஒத்தையா இருக்கிறா. அடுத்து அடுத்து ஏய் மூணு பேரும் சேராம தனியாக திரி முக்கடையை போட்டு ஒருத்தனை அவனை அப்புறம்
கடைசி அஞ்சே நிமிடம்.
எல்லாம் தனித்தனியாக இருக்கணும். ஒருத்தன் முக்கடை போட்டால்
தமராக்கி நான்கு வெற்றி புள்ளிகள், பெரிய ஒக்கப்பட்டி புள்ளிக்கான முயற்சி.
என்னாச்சு?
காலையில டீம் இல்லையான்னு கேட்டிருக்காரு ஒருத்தர்.
மேலே விட்றா,
தேர்ட் ரைட் தமராக்கி அணியிலிருந்து தேர்ட் ரைட்.
ஏய் மூணு பேரும் பிரிஞ்சு விளையாடுயா,
மேலே விட்றா.
மூணு பேர் பிரிஞ்சு விளையாடுறா, ரெண்டு பேரும் டீமில் மூணு பேரும் தனியாக இருந்தால் த தனியாக சேர்ந்து
ஓலை நான் எடுத்து போய் அதை என் மைண்டை கொண்டே விட்டு அவன் பாட விளாண்டுருக்கேன்.
ஏய் மூணு பேர் தனித்தனியாக கூட
சார்ஜ் இருக்கா போண்டா?
டேய் டேய் இப்போ தான்டா
ஜாம்ப் இல்லை, ஜாம்
முக்கடை போடுறா கட்டுறா.
எத்தனை இருக்கு?
இந்த அதில் இந்த அதில் போடுடா. ஏன்டா
பதினஞ்சே இருக்கு.
இந்த அதில் போடுறா?
எத்தனை இருக்கு?
நாற்பது நாற்பது இருந்துச்சுடா அவன்கிட்ட. நான் பாரு கீழே மேட்ச் மேட்ச்.
முடிய போதும் யாருன்னு.
தமராக்கி நான்கு, பெரிய ஒக்கப்பட்டி இரண்டு.
ரெண்டு பாயிண்ட் சூப்பர் ரேட்டு மாதிரி தான் மூணு பேர் கொடுக்கணும்ல. எட்டாம் நம்பரு தம்பி, சாரி சாரி கத்தலை கத்தலை.
அண்ணா அண்ணா இங்கே கத்தா, இங்கே கத்தாதீங்க, நான் போனேன்.
எட்டு நீ வெளியே செயின் கோக்காத
அண்ணா
ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம்.
விளாடு. எட்டு செயின் போகாம இங்கிட்டு ஒருத்தே விளாடுறாங்க.
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
ஸ்கோர் பண்ணிடல அப்ப?
ஓடிதான் இருக்கு. அது முன்னால இருந்து ஓடிட்டு தான் இருக்கு.
ஸ்கோர் பண்ணிடலாம் கேட்டேன்.
போட்டாச்சு.
தனியாக ஜெயிச்சிருக்காங்கல்ல.
அதில் மாதிரி அதில் மாதிரி அப்டேட் அப்டேட் இல்லாம.
தமராக்கி அஞ்சு, பெரிய ஒக்கப்பட்டி மூணு.
டேய் இதுக்கு காலைல எடுத்தீங்க, இதை மாட்டினீங்களா?
யார் எடுத்தா அது?
நான் தான் எடுத்து கொடுத்தேன், மண்ணில் கிடந்துச்சு. இப்ப
வேண்டா, அவன் தான் எடுத்தான்.
இது யார் எடுத்தா? நானும் எடுக்கல. ஏப்பா நீ
இந்த நீ காலை தொடச்சடா, காலை நீ தானே தொடச்ச.
தமராக்கி அஞ்சு, பெரிய ஒக்கப்பட்டி மூணு. ஆட்டம் முடிய கடைசி இரண்டே நிமிடம்.
கேட்க பாரு உள்ள ஊடுரு
கத்தாத எங்களுக்கு.
கத்தலைப்பா நாங்கள் கத்தலை எதுவும் சொல்ல.
அது யாராவது சொல்றீங்க? நான் தம்பி
தமராக்கி அணியிற்கு தேர்ட் ரைட்.
தொடச்சு நான் அதை மாட்டி வச்சிட்டேனே, மண்ணில் கிடந்து சொல்லாரு அது.
என்ன தொலைச்சிட்டு தொலைச்சிட்டு இது பண்ணிட்டேன்.
ஏய் போடாடே.
ஒன்று பிரிஞ்சு விளாண்டு எட்டு போகல அடிச்சு விட்டு அவனை அவ்வளோதான்.
Third raid third raid.
பேக்கா மட்டும் பார்த்துக்கோ. சிங்கிளாக ஆடு, சிங்கிளாக ஆடிட்டு பேக்கில் போகல தூக்கிடணும்.
அண்ணே கத்தாதீங்கண்ணே, லைவ்ல கேட்கணே.
இல்லை நான் சொல்லலைங்க.
போங்கண்ணே, ஆடு போய் கத்து, பின்னாடி போய் கத்துங்கண்ணே. போங்கண்ணே, பின்னாடி போய் அட போங்கண்ணே, பின்னாடி போய் கத்துங்க, பின்னாடி போய் கத்துங்கண்ணே.
சரி சரி, கூப்பிட்டு வந்து இருங்கங்க. அட்வான்ஸை பாருங்க சார், கூட முடிஞ்சுச்சா?
அண்ணே பின்னாடி கத்துங்கண்ணே, போங்கண்ணே.
ஆ சரி
லைவ்ல சவுண்ட் கேட்கண்ணே, போங்கண்ணே, பின்னாடி கத்துங்கண்ணே.
சரி சரி.
தமராக்கி அஞ்சு, பெரிய கபடி நாலு.
தாத்தால இங்கே வரல இல்லைப்பா. இல்லை இல்லை வேணாம் வேணாம், அங்கிட்டு போய் பார்ப்பான். நீங்கள் சொல்லிக் கொடுக்குறதானே வீடு பழம் அவ்வளோதான். ஏய் பழக்கம் மட்டும் போட்டுவா அப்படியே, அவ்வளோதான்.
கடைசி ஒரே நிமிடம். ஆட்டவுடைய கடைசி ஒரே நிமிடம்.
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, அதான் உண்மை. ஆயிரத்தி திருப்தியாக போச்சு. ரைட்டா அட்ரா அட்ரா காலை எடுத்தோன்னு அதானே.
தமராக்கி ஆறு, பெரிய கபடி அஞ்சு.
அவன் அவன் போலான்னு இருந்தான்டா.
தமராக்கி ஏழு, பெரிய கபடி அஞ்சு.
இவர் எதுக்கு அசால்ட்டா அவசரப்பட்டு போறாரு?
சரியான தெளிவா இருக்குடா டேய்.
ஆமாம் அவ்வளோதான்.
லைவ்.
எல்லாமே கேமரா சரியான நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
ஆமா,
ஒருத்தனே வச்சு ஒழுத்து போய்.
இந்த கேமரா வச்சுக்கிட்டு நீங்க உங்களுக்கு லைவ் ஓட தெரியல உங்களுக்கு.
லேப்டாப் சரியில்லை.
தற்பொழுது நடைபெற்ற போட்டியிலே இந்த போட்டியிலே சாம்பியன் அணியாக ஒரு வழங்கிய களம் தொட்ட வேங்கை தமராகி முதல் பரிசு.